ஒரு எழுத்தாளன் தான் நாட்டில் ஒரு எழுச்சியை உண்டாக்க முடியும். எங்கள் பீரியட்லாம் வந்து 80s நாங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் படம் தான் எடுப்போம். முத்துராமன் சாராக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும். ஏன்னா ப்ரொடியூசர் சேவ் ஆகணும். ஸோ என்டர்டெயின்மெண்ட் படம் தான் எடுப்போம். ஆனால் அதுக்குள்ளே ஏதாவது விஷயங்களை சொல்லிக்கிட்டே போவோம். ஒவ்வொரு படத்துக்கும் போராடி ரிலீஸ் பண்ணுவோம். அதுதான் அப்போது உட்காருங்க உட்காருங்க. ஒவ்வொரு படத்தையும் போராடி தான் ரிலீஸ் பண்ணுவோம். நான் என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா என்னுடைய படங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். நாட்டில் நடக்கிற தவறுகளை வந்து தைரியமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரே மீடியா சினிமா. இப்போல்லாம் வந்து யாரும் பத்திரிக்கையெல்லாம் படிக்கிறதில்ல. ஸோ உங்களை மாதிரி இளைஞர்கள் சமுதாயத்தை நல்ல வழியாக, ஏன்னா சினிமா வேற வாழ்க்கை வேறேன்னு இப்போ யாரும் நினைக்கிறது இல்லை சார். சினிமா தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறேன்.